أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய பேரருளால் ஜும்மாவுடைய தினத்தில் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவதற்காக இறையிலத்தில் முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கிற நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் ஜும்மாவுடைய முழு கூலியை தந்தருள்பாலிப்பானாக என பிரார்த்தித்து உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்மா என்ற தினத்தில் இது மாதிரியான ஒரு சிறப்பு தொழுகையை நம் மீது கடமையாக்கி நம்மை எல்லாம் ஒன்று கூட செய்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு வணக்க வழிபாடுகளை மார்க்கத்தின் பெயரால் நமக்கு கடமையாக்கி இருக்கிறார். அதில் மிக்க முக்கியமான ஒன்றாக இந்த ஜும்மாவுடைய வழிபாடு, இந்த சொற்பொழிவு, இன்றைய நாளுடைய வணக்க ரீதியான நடவடிக்கைகள் பார்க்கப்படுகிறது. இந்த ஜும்மாவிற்கென்று சில பின்னணிகளும் வரலாறுகளும் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போகிற போது குஃபா தேசத்தில பத்ருல் வாதி என்ற இடத்தில் முதன் முதலாக நூறு நபித்தோழர்களோடு ஜும்மாவை நடத்தி இந்த சமுதாயத்திற்கு இந்த வழிபாட்டை அறிமுகப்படுத்தினார்கள்.
இஸ்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு வழிபாடுகளை நபியின் வாயிலாக நமக்கு அறிமுகப்படுத்தியது. அப்படி அறிமுகப்படுத்துகிற அந்த வழிமுறையில் ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்தின் பதினான்காம் ஆண்டில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருல் வாதி என்ற இடத்தில் வைத்து நூறு சஹாபாக்களோடு இந்த ஜும்மா குத்துபா நிகழ்த்தி தொழுகையை அமுல்படுத்தி இந்த சமுதாயத்திற்கு இந்த ஜும்மா என்கின்ற நடைமுறையை பரிசீலித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு நமக்கு அதை கற்றுத்தந்து இந்த ஜும்மாவிற்கு சில ஒழுங்குகளை கட்டமைத்து கொடுத்தார்கள். அந்த ஒழுங்குகளை எல்லாம் நாம் பின்பற்றுகிறோமா இல்லையா, ஜும்மாவுடைய முழு பலனை அறிந்து கொள்கிறோமா இல்லையா என்பதை பற்றித்தான் இன்றைய உரையில நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களை, சிந்தித்து பாருங்கள். ஜும்மா என்ற ஒரு தினம் இல்லாவிட்டால், இது மாதிரியான சந்திப்புகள் வாரந்தோறும் இல்லாவிட்டால், இது மாதிரியான ஒன்று கூடல்கள் வாரந்தோறும் இல்லாவிட்டால் நம்முடைய ஈமான் எவ்வளவு வறுமையாக இருந்திருக்கும் என்று சிந்திச்சு பாருங்க. ஐவேளை பக்தருக்கு இஸ்லாம் இருக்கிறது, ஐவேளை தொழுகை கடமையாக இருக்கிறது, பெருநாள் இருக்கிறது, குர்பான் இருக்கிறது, நோன்பு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்மாவை கடமையாக்காமல் விட்டு விட்டிருந்தால் நம்முடைய ஈமான் எவ்வளவு பலகீனப்பட்டிருக்கும். நாமே நினைப்பது உண்டுல்ல, நம்முடைய ஈமான் அப்படியே வலுவிழந்து போகிற போது ஜும்மால வந்து உட்கார்ந்து ஒரு குத்துபாவை செவிமடுத்து, கிராத்தை செவிமடுத்து, ஒன்று கூடி சகோதரத்துவத்தோடு எல்லோரையும் பார்த்து சதக்கா செய்து வீடு திரும்புகிற போது அந்த ஒரு வாரத்திற்கு தேவையான இறை நம்பிக்கை துளிர்விட்ட உணர்வு நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுவதுண்டு. இந்த ஜும்மா இல்லாமல் இருந்திருந்தால், இது மாதிரியான சந்திப்புகள் அல்லாஹ்வால் நமக்கு கடமையாக்கப்படாமல் இருந்திருந்தால் ஈமான் எவ்வளவு வறுமையாக இருந்திருக்கும் என்று நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூட அவருடைய வாழ்நாளில் பத்திலிருந்து பதினோரு ஆண்டுகள் தான் ஜும்மாவுடைய வழிபாட்டை அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூட தன்னுடைய வாழ்நாளில் பத்து ஆண்டுக்கு நெருக்கமான ஆண்டுகள் தான் ஜும்மாவை அடைந்திருக்கிறார்கள். உங்களுக்கோ எனக்கோ எப்படி சிறு பிள்ளையிலிருந்து நாம் ஜும்மாவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், இந்த குத்துபாவை பெற்றிருக்கிறோம். அல்லாஹ் எப்படி அமைச்சிருக்கா பார்த்தீங்களா? இந்த தூது செய்தியை கொண்டு வந்த நபி இருக்கிறாரே, அந்த நபி இந்த ஜும்மாவை அடைந்து கொண்ட ஆண்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? பத்துக்கு நெருக்கமான ஆண்டுகள். ஐம்பத்தி நான்கு ஜும்மாக்கள் வீதமாக பத்தாண்டுகளுக்கு நெருக்கமாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் பொழுதில் ஜும்மாவை அட்டன் பண்ணி இருக்கிறார்கள், குத்பா நிகழ்த்தி இருக்கிறார்கள்.
சாதாரண பாமரர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய உம்மத் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் நமக்கு ஒரு நசீபை நாடி இருக்கிறான். வாழ்நாளில முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஜும்மா தொழுதிருக்கிறோம், சிலர் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஜும்மா தொழுதிருக்கிறோம், சிலர் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஜும்மா தொழுதிருக்கிறோம் என்றால் அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு ஹைரை நாடி இருக்கிறான். நபியின் உம்மத் என்பதனால அந்த கிஃப்ட் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்படியான ஒரு ஜும்மா மக்கள் மன்றத்தில் சரியாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? குத்துபா உரையாற்றுபவர்கள் சரியாகத்தான் உரையாற்றுகிறார்களா? தொழுவிப்பவர் சரியாகத்தான் தொழுவிக்கிறாரா? நிர்வாகிகள் அதனை சரியாகத்தான் நடைமுறைப்படுத்துகிறார்களா? பொதுமக்கள் அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? நிறைய குளறுபடிகள். ஜும்மாவுடைய சுண்ணாக்களை எல்லாம் அடித்து தகர்க்கிற எல்லா வேலைகளையும் ஒட்டுமொத்தமாக பார்த்திருக்கிறோம். ஒரு ஜும்மா என்றால் அது எப்படி உத்வேகத்தை அளிக்க வேண்டுமோ அந்த உத்வேகத்தை தகர்த்தெறிகிற எல்லா நடவடிக்கையிலும் நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவை பற்றி சொல்கிற போது மிக கிளிப்பிள்ளைக்கு சொல்வதைப் போல மிக அற்புதமான ஒரு நபிமொழியை ஒன்றன் பின் ஒன்றாக வார்த்தைகளை குறித்து குறித்து சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜும்மா நாளில் யாராவது ஒருவர், ஒரு முஸ்லிம் குளித்து இயன்றவரை தன்னை தூய்மையாக்கி பிறகு எண்ணெய் தேய்த்து நறுமணம் பூசி ஜும்மாவுக்காக புறப்பட்டு, அங்கதான் முக்கியமான செய்தியை சொல்கிறார்கள். ஒரு முஸ்லிம்களில் ஒருவர் ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக குளித்து இயன்றவரை தன்னை தூய்மைப்படுத்தி பிறகு எண்ணெய் தேய்த்து நறுமணம் பூசி ஜும்மாவிற்கு புறப்பட்டு அப்படியே வந்து அமர்ந்திருக்கிற இரண்டு பேரில் யாரையும் பிரிக்காமல் அப்படியே நம்ம வந்து வந்து கதவை திறந்து கதவை திறந்து குறுக்க குறுக்க வருவோம்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அமர்ந்திருக்கிற இரண்டு பேரில் எவரையும் பிரிக்காமல் அவருக்கு அல்லாஹ் எதை நாடி இருக்கிறானோ அதனை தொழுது பிறகு இமாம் வந்தால் மௌனம் காத்திருந்தால் அந்த ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை அவருடைய குற்றங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். இந்த ஒரே ஒரு நபிமொழியை அமல்படுத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வாழ்வில எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்துவான். எல்லாத்தையும் தகர்த்தெறியிருந்தானே. இஸ்லாம் பற்றி நன்றாக தெரிந்திருந்தும் கூட, முழுவதுமாக புரிந்திருந்தும் கூட, ஜும்மாக்களுடைய நேரங்களிலே அந்த குறுக்க வந்து சாரார்களை பிரித்து பிரித்து உள்ளாக வந்து கொண்டிருக்கிறோம். அழகாக சொல்றாங்க அந்த ஒழுங்குகளை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஜும்மாவுக்கு வரும்போது உன்னை நீ ப்ரிப்பேர் பண்ணிக்க, தயார்படுத்திக்க. எந்த ஒரு நடவடிக்கை என்னுடைய ஜும்மாவை பாழ்படுத்தி விடக்கூடாது. எந்த ஒரு நடவடிக்கையும் என்னுடைய ஜும்மாவை பாழ்படுத்தி விடக்கூடாது. அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை குத்துபா செய்து கொண்டிருந்த போது ஒரு மனிதர் வந்தார். அப்படியே வந்து அந்த சபையில் அமரும் போது அமீருல் முஃமினீன் கேட்கிறார்கள், தோழரே, ஏன் தாமதம் என்று கேட்கிறார்கள். அவர் சொல்கிறார், அமீருல் முஃமினீன் அவர்களே, பாங்குடைய சப்தம் கேட்டதும் உடனே ஒழுவு செய்து மஸ்ஜிதிற்குள்ளாக வந்துவிட்டேன் என்று சொன்னபோது, அப்படியானால் நீங்கள் குளிக்கவில்லையா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், இல்லை, நான் ஒழுவு மட்டுமே செய்திருக்கிறேன் என்று சொன்னபோது அவருக்கு குளிக்கும்படி அமீருல் முஃமினீன் கட்டளையிட்டார்கள் என்று நபிமொழியில பார்க்கிறோம்டா. ஒரு சின்ன சுண்ணாவை ரசூலும் நபி தோழர்களும் ஜும்மா தொடர்பான சுண்ணாவை ஏன் அவ்வளவு தூரம் கவனித்திருக்கிறார்கள்? வாரத்திற்கு ஒரு முறை கிடைக்கிற அந்த ஜும்மா பாழ்பட்டு விடக்கூடாது. அப்படிதான் பள்ளிவாசலுக்குள்ள வரணும். வாரத்திற்கு ஒரு முறை அரிதிலும் அரிதாக கிடைக்கிற அந்த ஜும்மா பாழ்பட்டு விடக்கூடாது. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில சூரா ஜும்மா என்கின்ற ஒரு அத்தியாயத்தை ஏற்படுத்தி அந்த அத்தியாயத்தின் வாயிலாக நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறார். ஜும்மாவுக்கு வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்வில் அபிவிருத்தி ஏற்படுத்துகிறார். உங்களுக்கு தெரியாது, அந்த அபிவிருத்தியை நீங்கள் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை ஸாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஜும்மாவுக்காக பாங்கோசை அழைப்பு விடுக்கப்பட்டால் வியாபாரத்தை நிப்பாட்டிட்டு அப்படியே பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வந்து விடுங்கள், அல்லாஹ்வை தியானிக்க வந்து விடுங்கள். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் அறிபவர்களாக இருந்தால் அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய கைர் வச்சிருக்கான். ஆனா புரிஞ்சுக்க மாட்டீங்க, அதனுடைய பரக்கத்தை அபிவிருத்தி நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் அறிபவர்களாக இருந்தால், அந்த மகத்துவத்தை அடைவதற்கு உங்களிடத்துல முனைப்பு இருந்தால் அல்லாஹ் நிறைய கைர் வச்சிருக்கிறான். அப்படியே தொடர்ச்சியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த தொழுகைக்காக நீங்கள் நெருங்கி வருகிற போது வேடிக்கையோ வியாபாரமோ உங்களை வழிகெடுத்து விடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய குத்துபா நிகழ்த்துகிற போது ஆரம்ப நாட்களில் ஒரு வியாபார குழு மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையில வந்தபோது நபித்தோழர்களில் சிலர் அந்த பயணக்குழுவை நோக்கி விரைந்து போனார்களாம். அந்த பொருட்களை எல்லாம் வாங்குவதற்காக, வியாபார வாய்ப்புகளை நழுவ விட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் போன போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய வசனத்தை இறக்கி சொல்கிறான், குல் மா இன்தல்லாஹி கைருன் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா வல்லாஹு கைருர் ராசிகீன். இந்த வியாபாரமோ வேடிக்கையோ விட அல்லாஹ்விடத்தில் பெரியது ஒன்று இருக்கிறது. வல்லாஹு கைருர் ராசிகீன், அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்க போதுமானவன். தைரியமா விட்டுட்டு வா.
ஜும்மாவுடைய அந்த நாற்பது நிமிடம் ஐம்பது நிமிடம் நேரத்திற்காக, தொழுகைக்காக, குத்பாவுக்காக உன்னுடைய வியாபாரத்தை தைரியமா விட்டுட்டு வா. அதே அல் குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், தொழுது முடிஞ்சதும் இந்த பூமியில நாம் ஏற்படுத்தி இருக்கிற அருட்களை தேடுவதற்காக நீ பறந்து போ, பிசினஸ் பண்ணு, ஒர்க் பண்ணு, வியாபாரம் பண்ணு. தொழுது முடித்து அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றி விட்டு சம்பாதிக்க போ, வீட்டில உட்கார்ந்து கொண்டிருக்காதே என்று இஸ்லாம் வலியுறுத்துதுன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு வாரத்தினுடைய இந்த தொழுகையில அப்படி ஒரு அபிவிருத்தியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளணும். நிறைய ஜும்மாவுடைய செய்திகளை பற்றி சொல்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நிறைய முறை கேட்டுட்டனால அது நமக்கு ஒரு சலிப்பாகவும் சாதாரணமாகவும் தெரிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜும்மாவுடைய நாளில் மஸ்ஜிதினுடைய ஒவ்வொரு வாயிற்படியிலும் வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள், அமர்ந்து குறிப்பெடுத்துக் கொண்டிருப்பார்கள். ஜும்மாவுடைய மகத்துவத்தை சொல்கிறார்கள் பாருங்க. ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய வாயிற்படியிலும் எத்தனை வாயிற்படிகள் ஒரு பள்ளிவாசல்களுக்கு இருக்கிறதோ அந்த வாயிற்படிகள் எல்லாம் வானவர்கள் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படியே எழுதி கொண்டிருப்பார்கள். அப்துல் ஜப்பார் வந்து விட்டார், அப்துல் அஜீஸ் வந்து விட்டார், அப்துல் ரஹ்மான் வந்து விட்டார், முகமது வந்து விட்டார், ஹசன் வந்து விட்டார், எழுதி கொண்டே இருப்பார்கள். நம்முடைய வருகைக்காக இன்றைய தினத்துடைய ஜும்மாவும் இந்த மஸ்ஜிதுடைய வாயிற்படியில சில மாணவர்கள் அமர்ந்திருந்தார்கள். இந்த சபையில குத்துபாவுக்கு முன்னதாக வந்த எல்லோருடைய பெயரையும் அல்லாஹ்விடம் சமர்ப்பிப்பதற்காக, அல்லாஹ்விடம் சமர்ப்பிப்பதற்காக இன்னாரின் மகன் இன்னார் சபையில வந்து விட்டார். ரப்புல் ஆலமீன் போய் ஒரு ரெக்கார்டு கொடுக்க போறாங்களா? அப்ப ஏன் தாமதமா வர்றோம்? அப்ப ஏன் தாமதமா வர்றோம்? ரப்புல் ஆலமீனிடத்தில் ஒரு பதிவை பதிவதற்காக இன்னாரின் மகன் இன்னார் பனிரெண்டு இருபதற்கு முன்பாக கத்தீபு தன்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பாக இந்த மஸ்ஜிதுடைய வாயிற்படியில ஏறி வந்து விட்டார் என்று பதிவு செய்து கொண்டிருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொய்யாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? மலக்குமார்கள் இந்த மஸ்ஜிதில் இல்லாமல் இருப்பார் என்று சொல்ல முடியுமா? அப்படியானால் நான் யோசித்து பார்க்க உள்ள நுழையும் போதே திங்க் பண்ணணும். வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள். யா அல்லாஹ், என்னுடைய பெயரை பதிவு செய்து விடு, இந்த நாளின் கூலி எனக்கு முழுவதுமாக வழங்கிவிடு, நல்லவர்களின் கூட்டத்தில் என்னை சேர்த்து விடு என்று அல்லாஹ் மஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக்க, உனது அருளை கொடு என்று கேட்டுதான் உள்ள வரணும். அப்படி நாம் சிந்தித்த பன்னிரண்டு இருபதுக்கு மேல ஒரே ஒரு நாள் வந்தா உள்ளம் தாங்குமா? அப்படி சிந்திச்சு பாருங்க. பன்னிரண்டு இருபதுக்கு மேல வந்தா ஒரே ஒரு முறை தாமதமாக வந்தா உள்ளம் தாங்குமா? தாங்காது.
ஆனா அல்ஹம்துலில்லாஹ், ஊர்களில் இருக்கிற மஸ்ஜித்களிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய மஸ்ஜித்களில நம்முடைய மஸ்ஜிதுக்கு வருகை தருகிற பொதுமக்களும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியவர்கள். கத்தீபு பயான் பண்றதுக்கு முன்னால அந்த தளம் நிறைந்திருக்கிறதுட்டா நாம அதை இன்னும் கவனம் செலுத்தணும். பனிரெண்டு இருபதுக்கு இந்த மஸ்ஜிதுடைய முதல் தளம் நிறைவதை போல எல்லா தளங்களும் நிறைகிற காலம் ஏற்படணும். ரொம்ப எதிர்காலத்துக்கு சொல்லலை நான், அடுத்த ஜும்மாவில நடக்கணும், அதற்கு அடுத்த ஜும்மாவில நடக்கணும். எல்லா மக்களும் மூன்று தளங்களும் எல்லா தளங்களிலும் பனிரெண்டு இருபதற்கு முன்பாக மக்கள் ஒன்று கூடுகிற காலங்கள் ஏற்பட வேண்டும். அல்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதிற்கு அதை நசீபாக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறேன். அப்படி ஒரு காலம் ஏற்பட்டால், அப்படி மக்கள் எல்லாம் வந்து அமர்ந்து அப்படி ஒரு சும்மா இருக்கிற போது அந்த குத்துபாக்கள் எவ்வளவு பலனுள்ளதாக இருக்கும், அந்த அல் குர்ஆனுடைய திலாவத்துகள் எவ்வளவு பலனுள்ளதாக இருக்கும், அந்த சகோதரத்துவ வாஞ்சைகள் எவ்வளவு பலனுள்ளதாக இருக்கும். ஜும்மாவுடைய நாள் நல்ல நசீகத் கேட்கிற நாள், நல்ல திலாவத் கேட்கிற நாள், சதக்கா செய்கிற வாய்ப்பை வழங்குகிற நாள், எல்லா சகோதரர்களையும் பார்த்து வாஞ்சியோடு சந்திக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஆயிருந்ததுன்னா அந்த சந்தர்ப்பத்தை நாம் விட்டுவிடலாமா சகோதரர்களே? விட்டுவிடக் கூடாது. நம்முடைய மஸ்ஜிதில் இருப்பவர்களுக்கு இந்த உபதேசத்தை செய்வதுதான் மிக பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பனிரெண்டு பதினஞ்சுக்கு வர்றவர்கள் பனிரெண்டு மணிக்கு வரணும். வெள்ளிக்கிழமை காலையில விடுமுறையோ ஓய்வு இருப்பவர்களோ முதல் சப்புல வந்து அமர்ந்திருக்கிற வாய்ப்பை பெறணும். ஆரம்ப காலங்களில நிறைய மஸ்ஜிதுகள்ல பார்த்திருக்கிறோம். பதினோரு மணிக்கு போனா அந்த மஸ்ஜிதுடைய முதல் சப்புல அமரலாம்டா நாம் போகிற போது ஒரு ரெண்டு மூணு பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. அடுத்த ஜும்மாவிற்கு போய் ஒரு பத்து நாற்பத்தி ஐந்துக்கு போனா அப்பவும் அந்த ரெண்டு மூணு பேர் அமர்ந்திருப்பார்கள். அப்படியே அவர்களை வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி போய் பார்த்தா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, மஸ்ஜிதுகளில் சிலவற்றில் ஒன்பது முப்பது மணிக்கு ஜும்மாவுக்காக வந்து அமர்ந்த சகோதரர்கள் உண்டு, பத்து மணிக்கு வந்து அமர்ந்த சகோதரர்கள் உண்டு. அவர்களை முண்டியடித்து ஒட்டகத்தை குர்பான் கொடுத்த நன்மையோ, மாட்டை குர்பான் கொடுத்த நன்மையோ, ஆட்டை குர்பான் கொடுத்த நன்மையோ எங்களை போன்றவர்களால் எளிதில் பெற முடியாது. ஏன்னா நமக்கு முன்பாக வாரந்தோறும் வருகை தருகிற சில சகாக்கள் இருந்தார்கள். என்ன நோக்கமாக இருக்கும்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தவிர, ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்பை தவிர அவர்களுக்கு என்ன நோக்கம் இருந்திருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். வேற ஏதாவது காரணிகள் இருக்கிறதா? வந்தா ஏதாவது கிடைக்க போகிறதா? யாராவது புகழப் போகிறார்களா? ஆனால் ஒன்பதரை பத்து மணிக்கு வந்து அல் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறார்கள், ரசூலின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள், அல் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகிறார்கள், திக்ர் செய்கிறார்கள், தங்களுடைய வாழ்நாளை தூய்மைப்படுத்துவதற்கான சந்தர்ப்பமாக அதனை பார்க்கிறார்கள் என்றால் நாமும் அதற்கு சளைத்தவர்கள் அல்ல. மஸ்ஜிதுகள் நேரமாக ஜும்மாவுடைய நாளை நிரப்பப்பட வேண்டும் என்பதில் எல்லோரும் ஒருமித்த குரலோடு அந்த ஜும்மாவிற்கான உயிரை நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்குவார்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்பிற்குரியவர்களே, ஜும்மாவிற்கென்று சில சுன்னத்துகள் இருக்கிறது. அந்த சுன்னத்துகளை ஜும்மாவுடைய குத்துபாக்களிலும் சொல்லுகிறோம், பள்ளிவாசலுடைய போர்டுகளிலும் எழுதுகிறோம். பின்பற்றுவதற்கு மட்டும் தயக்கம். அது மஸ்ஜிதை நிர்வகிக்கிற நிர்வாகிகளுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி. சில நேரங்களில் யோசித்துக் கொண்டு இந்த உபதேசங்கள் நெடுங்காலமாக எழுதியும் பேசியும் வருகிறவன் யாருக்குத்தான் உபதேசம்? நானும் பின்பற்றல, நீங்களும் பின்பற்றலனா அந்த உபதேசங்கள் யாருக்குத்தான் என்று தோணும். ஜும்மாவுடைய நாளில் பேணப்படுகிற இதையே பின்பற்ற முடியாமல் போனால் வேற எதில் பின்பற்றுவோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜும்மாவுடைய அந்த ஹிக்மத் எதில் அடங்கி இருக்கிறது தெரியுமா? ஜும்மாவுடைய அந்த பரக்கத் எதில் அடங்கி இருக்கிறது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உரையை சுருக்கி தொழுகையை நீட்டுவதில் ஜும்மாவுடைய ஹிக்மத் ஞானம் இருக்கிறது என்று சொல்றாங்க. சில ஆலிம்கள் அதை தொழுகை என்பதற்கு பதிலாக பிரார்த்தனை, துவா என்று சொல்கிறார்கள். இரண்டு பேர் கருத்திற்கு இடமில்லாமல் அந்த நபிமொழி என்ன சொல்ல வருகிறது? உரையை சுருக்குங்கள், தொழுகை, திக்கர், துவாக்களை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவும் அதுதான். நபி அவர்கள் இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்ப சொற்பொழிவுகளை அமைத்துக் கொள்வார்கள், சுருக்கிக் கொள்வார்கள், தேவைக்கேற்ப விரிவாக்குவார்கள். நாம் நிறைய மஸ்ஜிதுகளில நிறைய சந்தர்ப்பங்கள்ல பார்க்கிறோம், ஆலிம்களும் தாயிக்களும் பேசுகிறார்கள் பேசுகிறார்கள், மக்கள் மழையில் நின்றாலும் பேசுகிறார்கள், மக்கள் வெயிலில் நின்றாலும் பேசுகிறார்கள், பெண்கள் மத்தியில இடப்பற்றாக்குறை இருந்தாலும் பேசுகிறார்கள், குழந்தைகளுடைய அழுகுரல் இருந்தாலும் பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்காங்க பாருங்க. ஃபர்லான தொழுகை இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஃபர்லான தொழுகைகளை தொழுது கொண்டிருக்கும் போது குழந்தைகளின் அழுகுரல் சத்தத்தை கேட்டு நான் தொழுகையை சுருக்கிக் கொள்கிறேன் என்று சொல்றாங்க. தொழுகைக்குன்னு அடிப்படை ஒரு ஷர்த்து இருக்குல்ல, அந்த ஷர்த்தை பாதிக்கிறது இல்ல, இயன்றவரை சுருக்கிக் கொள்வார்களாம். எதுக்கு? ஃபர்லான தொழுகையை நான் சுருக்கிக் கொள்கிறேன். ஏன்? பெண்கள் பகுதியிலிருந்து வருகிற குழந்தைகளின் அழுகுரல் சத்தத்தை கேட்டு. அப்போ உரையை நாம் என்ன செய்யணும்? நிறைய நேரங்களில அப்படியான சந்தர்ப்பங்களை பார்க்கிறோம். மழை வெயில் என்று பார்க்க பார்ப்பதில்லை, வெயில் காலங்கள் கோடை காலங்கள் என்று பார்ப்பதில்லை. யாராவது பொதுமக்கள் கொஞ்சம் அப்படி அசௌகரியத்தை வெளிப்படுத்தினால் அவருடைய ஈமானை குறை காண முயற்சிக்கிறோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னா என்ன சொல்கிறது? உரையை சுருக்குன்னு சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு பெயர்களில் ஒன்று என்ன தெரியுமா? ஜவாமிஉல் கலீம். அல்லாஹ்வுடைய தூதர் ரத்தின சுருக்கமாக பேசுவார்கள், ஆழம் பொருந்தி பேசுவார்கள் என்று சொல்லப்படுகிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பல்வேறு சிறப்பம்சங்களில் ஒன்று என்ன? நபி அவர்கள் சுருக்கமாக பேசுவார்கள், அதில் ஆழம் பொருந்தி இருக்கும். எப்படி ஆழம் பொருந்தி இருக்கும்? ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறுக்கு அது பொருந்தும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபி அவர்கள் சொல்கிற ஒரே ஒரு சின்ன ஸ்லேடை, ஒரே ஒரு இரண்டு வரி வாக்கியமான நபிமொழி இன்றைக்கு நமக்கு பொருந்தும். அவ்வளவு ஆழம் பொருந்தியது. ஆனால் நபி அவர்கள் அதை சுருக்கமாக சொல்வார்கள், அது சுன்னா என்று சொன்னார்கள். அப்ப சொற்பொழிவுகள் அமைத்துக் கொள்கிற போது மக்கள் என்ன நிலைமையில் இருப்பார்கள்? பயான் பண்ணக்கூடிய ஆலிம்களும் தாயிகளும் இறுதி நேரத்தில் வரலாம். ஆனால் பத்து மணியிலிருந்து பள்ளிவாசல்ல ஜும்மாவுக்காக அமர்ந்திருக்கிற பொதுமக்கள் இருப்பார்கள். அவர்கள் நாம சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அவருடைய நலன்களில் நாம் அக்கறை கொள்ள வேண்டாமா? அவர்கள் நம்மில் ஒருவர் இல்லையா? நிறைய நேரங்களில மக்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய ஆலிம்களும் தாய்க்களும் அந்த வரையறையை உடைக்கிற போது இஸ்லாத்திற்கு அங்கு என்ன மதிப்பு இருக்கிறது? இஸ்லாத்திற்கு அங்கு என்ன மதிப்பு இருக்கிறது? சமீபத்தில் ஒரு சொற்பொழி ஒன்றை, ஜும்மாவுடைய சொற்பொழி ஒன்றை அவுட்டர் ஸ்பீக்கர்கள்ல ஒரு மணிக்கு மேலாக கேட்கிற வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த ஆலிம் பெருந்தகை அவர்கள் கடுமையாக முஸ்லிம்களில் இருக்கிற பிறிதொரு சாராரை கடுமையாக சாடுகிறார்கள். சாடி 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 மௌத்தா போன ஒருவரை பற்றி ஜும்மாவுடைய குத்பாவில குறிப்பிடுகிறார். நாம சொல்றோம்ல, முஸ்லிம்களின் மத்தியில் இருக்கிற அந்த பிரிவுகள் நம்முடைய சத்தியத்தை போதிப்பதற்காக பேசுவோம். சத்தியத்தை போதிக்கிற போது சத்தியத்தை மட்டும்தான் போதிக்கணும். அல் QURAAN நமக்கு அதற்கு ஒரு ரோல் மாடல் வரையறையை சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிற போது இப்ராஹிம் நபி எப்படி சிந்தித்தார்கள் என்று அல் QURAAN சொல்கிறது. போய் பக்கங்களை புரட்டி பார்க்க வேண்டும். மூசா நபி எப்படி பிரார்த்திக்கிறார்கள் என்று சொல்லித் தருகிறது. பக்கங்களை புரட்டி பார்க்க வேண்டும். யார் மீதும் எந்த வன்மத்தையோ வெறுப்பையோ அல் QURAAN உமிழ்ந்தது கிடையாது. இந்த மேடை யாருடைய மேடை? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று பேசிய மேடை. இந்த மேடையில வந்து நின்று கொண்டு ஆலிம்களோ தாய்க்களோ நீங்களோ நானோ வாய்க்கு வந்தபடி முஸ்லிம்களுக்கு மத்தியில வெறுப்பையும் வன்மத்தையும் விதைக்கலாமா? அதற்கு நாம வச்சிருக்கிற சாக்கு என்ன? சத்தியத்தை சொல்கிறேன் என்று சொல்றோம். சத்தியத்தை சொல்கிற போது அப்படியே இன்னொரு சாரார் மீது வன்மத்தை கக்குகிறோம். அப்படிதானே? சத்தியத்தை மட்டும் சொல்லணும், கொள்கையை சொல்லணும். அல்லாஹ்வுடைய சிப்பத்துகளை பற்றி ஜும்மா தொழுகையில பேச சொல்லுங்கள். குத்பாக்கள்ல ஆளுங்களுக்கு தாய்களுக்கு பேசுவதற்கு தயக்கம். அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது சிப்பத்துகளை பற்றி ஒவ்வொரு ஜும்மாவில பேசினால் தொண்ணூத்தி ஒன்பது ஜும்மாக்கள் பேசலாம். முடியுமா இல்லையா? ஒரே ஒரு சிப்பத்தை பற்றி ஒரு ஜும்மாவில பேசினா தொண்ணூத்தி ஒன்பது ஜும்மாக்கள் பேசலாம். அந்த ஜும்மாவில நின்று கொண்டு நபி அவர்கள் பயன்படுத்திய மேடைகளில் நின்று கொண்டு முஸ்லிம்களுக்கு மத்தியில வெறுப்பையும் வன்மத்தையும் இஸ்லாத்தின் பெயரால் நிலைநிறுத்துவது ஆகுமானதா?
தௌஹீதை சொல்லணும், QURAAN சுன்னாவை சொல்லணும். எப்படி நம்முடைய வாப்பாவோ உம்மாவோ அண்ணனோ தம்பியோ நெருங்கிய நண்பனோ இஸ்லாத்திற்கு தூரமாக இருந்தால் அக்கறையோடு சொல்லுவோமோ, அரவணைத்து சொல்லுவோமோ, அப்படி இந்த சமுதாயத்தை அழைப்பதற்கு பேச்சாளர்கள் பழகிக் கொள்ளணும். அப்படி அவர்கள் தொடர்ந்து வன்மத்தை கக்கினால், வெறுப்பை விதைத்தால் மக்கள் புறக்கணிக்க தயாராகும். ஒரு சௌகரியத்திற்கு ஜும்மா குத்பா நிகழ்த்தினால் அந்த கருத்திற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம் என்று உலமாக்களுக்கும் ஆலிம்களுக்கும் தாய்களுக்கும் நாம புரிய வைக்கணும். இதே மஸ்ஜிதில எதிர்காலங்களில இன்றைக்கு சமத்துவம் பேசுகிற இந்த பள்ளிவாசல்ல எதிர்காலத்தில் யாராவது வெறுப்பையோ வன்மத்தையோ தூண்டுவார்களாக இருந்தால் அவர்களுடைய சொற்பொழிவையும் புறக்கணிக்கணும். என்றைக்கு பேசுகிற நான் ஒரு காலத்துல திரும்ப வந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில வெறுப்பையோ வன்மத்தையோ ஊக்குவித்து பேசுவானாக இருந்தால் எனது சொற்பொழிவும் புறக்கணிக்கணும். அப்படி மக்கள் பழக்கப்படணும். இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் எப்படி பழக்கப்படணும்? நல்லது சொன்னா கேட்போம். இந்த சமுதாயத்தின் நலனுக்காக நீ பேசினால் அமர்ந்து கேட்போம். வெறுப்பையோ வன்மத்தையோ குரோதத்தையோ யாராவது போதித்தால், எந்த மஸ்ஜிதுகளாவது போதித்தால் அதிலிருந்து நாங்கள் உடன்பட மாட்டோம் என்கின்ற உணர்வை நிர்வாகங்களுக்கும் ஆளுங்களுக்கும் தாய்களுக்கும் நாம் உணர்த்தணும். நாம எல்லா பயானும் கேட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அருமையாக வன்மத்தை வெறுப்பை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சில சகோதரர்கள் அந்த ஜும்மாக்களை கேட்டு காரசாரமாக பேசிவிட்டார் என்று சொல்கிறார்கள். வன்மத்தை வெறுப்பை கக்கிக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிற குத்பாவை கேட்டுட்டு காரசாரமாக அந்த தாய் பேசிவிட்டார் என்று சொல்கிற போது மனசெல்லாம் அப்படியே வலிக்குது. இப்படியே இன்னொரு கால் நூற்றாண்டு காலம் போனால் இந்த சமுதாயம் எப்படி இருக்கும்? மிக சிரமத்திற்குள்ளாகி இருக்கும். அன்பிற்குரியவர்களே, கலாச்சார மாற்றங்கள், நேரங்கள், ஈமான் வலுவிழக்க செய்கிற ஏராளமான அம்சங்களினால் முஸ்லிம்களாகிய நாம் தொய்வடைந்து போயிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருட்கொடை இந்த ஜும்மாவுடைய ஒரு நாள் ஏதோ மிச்சம் இருக்கு கையில. நிறைய கொலாப்ஸ் ஆயிடுச்சுல, நிறைய நேரம் பள்ளிக்கு செலவழிக்க முடியல, நிறைய செய்ய முடியல, நிறைய இஸ்லாமிய விழுமியங்கள் காணாமல் போயிடுச்சு. நாமே விரும்பினாலும் மீட்டெடுக்க முடியல. இந்த ஜும்மாவுடைய இந்த செட்டப், இந்த குத்துபா, இந்த உரை, இந்த தொழுகை, இந்த சகோதரத்துவம் இன்னும் மிச்சம் இருக்கு. அதை பாதுகாப்பதாக இருந்தால் ஆலிம்கள், நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொதுமக்கள் என எல்லோரும் ஒன்றிணைந்து அதை எப்படி சுன்னாவுக்கு நெருக்கமாக அமைக்க முடியுமோ அப்படி அமைக்கிற போது அந்த ஜும்மாவே நம்முடைய ஈமானை புதுப்பிப்பதற்கு போதுமானதாக இருக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாம் எதை வலியுறுத்தி இருக்கிறதோ அதனுடைய அசல் தன்மையில விளங்கிக் கொள்கிற நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும். மார்க்கத்தை கேட்பதும் பேசுவதோடு இல்லாமல் பின்பற்றுகிற தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் செய்ய வேண்டும் என பிரார்த்தித்து ஜும்மாவுடைய உரையை முடிவு கொண்டு வருகிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்து வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்து வ கினா அஸாபன்னார். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic Footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.